பயிற்சி மூணு புள்ளி பதினொன்று செகண்ட் சம்ம சூத்திர முறையை பயன்படுத்தி பின்வரும் இருபடி சமன்பாடை சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. இருபடி சமன்பாடு கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஃபார்முலாவில் வச்சு நம்ம சால்வ் பண்ணி எக்ஸோட வேல்யூ வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணோம். இப்போ தீர்வு பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து எப்படி இருக்கணும்னா, இருபடி சமன்பாடு a x square plus b x plus c equal to zero இந்த பொது வடிவில் இருக்கணும். கொடுத்துருக்க ஈக்குவேஷன் இருக்கான்னு பார்க்கலாம். Three y square minus twenty y minus twenty three equal to zero. அது ஒய் ஸ்கொயரு ஒய் கான்ஸ்டன்ட்டு, அந்த டேர்மும் கரெக்டாக இருக்குது. இதிலேருந்து நம்ம ஏவோட வேல்யூ எழுதிக்கலாம். ஒய் ஸ்கொயரோட கெழு தான் ஏவோட வேல்யூ த்ரீ, பியோட வேல்யூ ஒய்யோட கெழு தான் பியோட வேல்யூ. இப்போ மைனஸ் டுவெண்ட்டி, மைனஸோட சைன் சேர்ந்துக்கணும், ஏன்னா ஃபார்முலாவில் ப்ளஸ் இருக்குது. பொது வடிவம் வந்து எல்லாமே ப்ளஸில் தான் இருக்கணும். இருபடி சமன்பாடு மைனஸில் இருக்கும்போது மைனஸோடு சேர்த்து அதோட வேல்யூஸ் எழுதிக்கணும். சியோட வேல்யூ மைனஸ் டுவெண்ட்டி த்ரீ. இப்போ நம்ம எந்த சூத்திரத்தை பயன்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க? இருபடி சமன்பாடு சூத்திரம். அப்போ அதோடைய ஃபார்முலா என்னன்னா x equal to minus b plus or minus root b square minus four a c divide two a. இப்போ நம்ம பி ஏபிசியோட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணி எக்ஸோட வேல்யூவை ஃபைண்ட் அவுட் பண்ணோம். இப்போ மைனஸு இங்கே பியில் இருக்கு, ஃபார்முலாவில் இருக்க மைனஸு, பியோட வேல்யூ மைனஸ் டுவெண்ட்டி. இப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், டுவெண்ட்டின்னு வரணும். Plus or minus root b square minus twenty square minus four, ஏவோட வேல்யூ என்ன three a into three into சியோட value minus twenty three divide two into ஏவோட வேல்யூ த்ரீ. இப்போது நம்ம இதை சால்வ் பண்ணலாம். Twenty plus or minus root டுவெண்ட்டியை square பண்ணால் என்னது ஃபோர் ஹண்ட்ரட், மைனஸ் ஸ்கொயர் பண்ணும்போது ப்ளஸ் ஆகிடும். அடுத்தது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, ப்ளஸ் ஆகிடும். அப்போது நான்கு மூணு பன்னெண்டு இன்ட்டு இருபத்தி மூணு டிவைடு ரெண்டு இன்ட்டு மூணு ஆறுன்னு வந்துடும். இப்போ திருப்பியும் இதை வந்து சுருக்கணும். Twenty plus or minus root four hundred plus பன்னெண்டையும் இருபத்தி மூணையும் பெருக்கணும். மூ ரெண்டு ஆறு, ஒரு மூணு மூணு, ரெண்டு ரெண்டு நாலு, ஒரு ரெண்டு ரெண்டு, கூட்டணுன்னா ஆறு ஏழு ரெண்டு, இரநூத்தி எழுபத்தி ஆறுன்னு வரும். டிவைடு ஆறு equal to twenty plus or minus root four ஹண்ட்ரடையும் two hundred seventy சிக்ஸையும் add பண்ணோன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி சிக்ஸ்ன்னு கிடைக்கும். டிவைடு சிக்ஸு. அறுநூற்றி எழுபத்தி ஆறு எதோடைய வர்க்கம்னா இருபத்தி ஆறு இன்ட்டு இருபத்தி ஆறு பெருக்கணும். ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, ரிமைனிங் த்ரீ, ஆறு ரெண்டு பன்னெண்டு, அது ஆட் பண்ணால் பதினஞ்சு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ரிமைனிங் ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு, அதோட ஆட் பண்ணால் ஃபைவ். இப்போ ஆறு ஏழு ஆறு ஆட் பண்ணால், அப்போ இருபத்தி ஆறை ஸ்கொயர் பண்ணும்போது தான் நம்மளுக்கு இரநூத்தி பதினாறு கிடைக்கிது. அப்போ இதோடைய வர்க்கம் என்னென்னா இருபத்தி ஆறு டிவைடு சிக்ஸு. இப்போ இதை வந்து எக்ஸோடைய வேல்யூ வந்து ப்ளஸ்லேயும் இருக்குது, மைனஸ்லேயும் இருக்குது. அப்போ twenty plus twenty six divide six ஒரு வேல்யூவும், x equal to twenty minus twenty six divide six ஒரு வேல்யூவும் இருக்குது. இப்போ இதை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் ஃபார்ட்டி சிக்ஸ் டிவைடு சிக்ஸ்னும், இதை ரெண்டுத்தையும் சப்ராக்ஷன் பண்ணால் மைனஸ் சிக்ஸ் டிவைடு சிக்ஸ்ன்னு கிடைக்கும். கேன்சல் பண்ணால் எக்ஸோட வேல்யூ மைனஸ் ஒன்னுன்னு கிடைக்கும். இங்கே வந்து த்ரீ டேபிளில் கேன்சல் பண்ணலாம், டூ டேபிளில் கேன்சல் பண்ணலாம். மூணு ரெண்டு ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு. அப்போ இங்கே ஆன்சர் டுவெண்ட்டி த்ரீ டிவைடு த்ரீன்னு கிடைக்கும். இதுதான் எக்ஸோட வேல்யூ.